வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இந்த மும்மொழி கொள்கை சர்ச்சையை பற்றி நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கப்ப நிறைய தடவை இந்த பிஎம் ஸ்ரீ அப்படின்ற ஒரு வேர்டை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலி பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்னால் என்ன, அது யாரோட கண்ட்ரோலில் இருக்கும், அங்கே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க, எதுக்கு இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை தமிழ்நாடு வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது Info three sixty six. P M Shri schools. Actually P M Shri schools அப்படின்றது PM Shri schemes. Central government நிறைய ஸ்கீம்ஸை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஸ்கீம் தான் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து நடக்கும். அந்த ஸ்கூல்ஸோட பேர் தான் இந்த பிஎம் ஸ்ரீ அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி ஸ்ரீ அப்படின்றது ஒரு நேம் கிடையாது. அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா schools for rising India. P M schools for rising India அப்படின்றது தான் இந்த பிஎம் ஸ்ரீயோட ஃபுல் ஃபார்மாக இருக்குது. இந்த ஸ்கீமில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தேசிய கல்விக் கொள்கையை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் என்ன பண்ணாங்க, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்க்கான அப்ரூவலை வந்து வாங்கினாங்க. இது என்னன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸோட கண்ட்ரோலில் கொண்டு வந்து தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலோட ஒரு விஷயமா இருந்தது. இதுக்கு நடுவில் இந்த மும்மொழி கொள்கையும் எக்ஸ்ட்ரா போனஸாக வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்க்கும் சரி மும்மொழி கொள்கைக்கும் சரி ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இது வரைக்கும் இந்தியாவில் பதினாலாயிரத்தி ஐநூறு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான வேலைகள்லாம் வந்து ரொம்ப மும்மரமாக நடந்துட்டுருக்கு. இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த ஒரு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸாக மாறத்துக்கு அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணுற அந்த ஷார்ட் லிஸ்ட் ஆகி வர ஸ்கூல்ஸை தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரைஸ் பண்ணி இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸோட கண்ட்ரோலாக கொண்டு வருவாங்க. அப்படி வந்த அப்ளிகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு twelve thousand two seventy nine ஸ்கூல்ஸை வந்து இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வகையில் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வந்து ஸ்பெஷலாக இருக்கும், ஏன் இவ்வளோ வந்து இந்த ஸ்கீ ஸ்கீமை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே க்ரீனரியான அட்மாஸ்பியர் இருக்கும். அதாவது மரம் மரம் செடி கொடி அப்படின்னு ரொம்பவே ஒரு க்ரீனரி அட்மாஸ்பியரில் வந்து குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அவங்களோட mental health and physical health எல்லாமே ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி லெவல்ஸ் அப்படின்றது இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸில் வெல் அட்வான்ஸ்டாக ரொம்பவே வந்து அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னும், எஜுகேஷனுமே வந்து தரமான எஜுகேஷனை கொடுப்போம் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை தாண்டி எல்லா ஸ்கூல்ஸை கம்பேர் பண்ணும் போது, மற்ற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை கம்பேர் பண்ணும் போது ஃபெசிலிட்டிஸில் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்றது மற்ற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேர்ல்ட் கிளாஸ் லெவலில் வந்து நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட தரம் அப்படின்றது இருக்கும். இதுதான் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸோட ஸ்பெஷாலிட்டிஸாக இருக்கும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு இன்னும் சில ஸ்டேட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஆனால் முப்பத்தி மூணு யூனியன் டெரிட்டரி ஸ்டேட்ஸில் வந்து இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதில் ப்ரைமரி ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி நைன் ஸ்கூல்ஸை வந்து உருவாக்க போகிறாங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸ் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ் வந்து நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது, இடைநிலை பள்ளிகள் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு பள்ளிகள் வந்து உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் இந்த பிஎம்ஸ்ரீஎஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அதிகபட்சமாக யூபியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் இருக்குது, அதுதான் முதலிடத்துல இருக்குது அப்படின்னும், அதுக்கப்புறம் ஆந்திராவில் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கூல்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னும், மகாராஷ்டிராவில் எழுநூற்றி எழுபத்தேழு பள்ளிகள் இரு பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓவராலாக பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னா என்ன, இந்த ஸ்கீமில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், அந்த ஸ்கூலோட ஸ்பெஷாலிட்டி என்ன, ஏன் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு மறக்காம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.